6th Tamil term 3ல இயல் 3 ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி எழுதினவர் வந்து கவிமணி தேசிக விநாயகனார். இரக்கம் என்பது தலை சிறந்த பண்பு. சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி யார் நினைக்கிறாங்கன்னா புத்தர். அதாவது அரச வாழ்வை துறந்துட்டு புத்தர் வந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வெளியே வராரு. அப்போது பிம்பிசார மன்னனுடைய யாகத்துக்காக ஆடுகள்லாம் கொண்டுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி உயிர் வதையை வந்து தடுக்கிறதுக்கோசரம் புத்தர் பாடின பாட்டை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளைக் கேளும் ஐயா. வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவர்க்கும் எளிதாகும். வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. யாரும் விரும்புவது இன்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னேதயாம். பாரில் எறும்பும் உயிர் பிழைக்க படும் பாடு முழுவதும் அறிந்தீரல்லோ. நேரிய உள்ளம் இரங்குமிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். பாரினில் மாரி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்திலரோ. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம். வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடரையா. காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்த ஆடு தன் கன்று வருந்திட பாலையெல்லாம் தேடி உம் மக்களை ஊட்டுவதும் ஒரு தீய செயலென எண்ணினீரோ. அம்புவி மீதில் இவ் ஆடுகளும் உம்மை அண்டிப் பிழைக்கும் உயிர் அல்லவோ. நம்பி இருப்பவர் கும்மி எறிந்திடல் நன்மை உமக்கு வருமோ ஐயா. கும்மி அப்படின்னா வயிறு. ஆயிரம் பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ? தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லையையா. ஆதலால் தீவினை செய்ய வேண்டாம், ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம். பூதலந்தன்னை நகரமது ஆகிடும் புத்தியை விட்டு பிழையும் ஐயா. கவிமணி தேசிக விநாயகனார்.